ஸ்ரீ அகத்திய மகாசிவ நாடி ஜோதிட நிலையம். துல்லிய பலன், நிரந்தர தீர்வு. ஆண் வலதுகை, பெண் இடதுகை பெருவிரல் ரேகை மூலம் சித்தர்களால் எழுதப்பட்ட பழங்கால ஓலைச்சுவடிகளை கொண்டு எதிர்கால பலனை கூறுகிறோம். உங்களுடைய பெயர், தகப்பனார் பெயர், தாயார் பெயர், கணவர் மனைவி பெயர், ஜாதக அமைப்பு போன்றவையும், ஜாதகம் இல்லாதவர்களுக்கு கை ரேகை மூலம் ஜாதகம் கணித்து தருகிறோம். உங்களின் கல்வி, மேற்கல்வி, வேலைவாய்ப்பு, அரசு பணி, வெளிநாட்டு பயணத்தையும் கூறுகிறோம். உங்களின் திருமண காலம், ஏற்படும் தடைபாடு, வரன் பற்றிய முழு விவரம், இல்லற வாழ்வில் ஏற்படும் இன்பம் துன்பம், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தையின்மை, அதற்கான காரணம், வீடு, மனை, வாகனம், சொத்து பற்றிய விவரம், விரோதி, வியாதி, கடன், வழக்கு போன்ற விவரங்கள், முன்ஜென்ம பாவம், சாபம், கிரகதோஷம், இறை வழிபாடு, குரு உபதேசம், ஞான நிலை, அதற்கான பரிகாரம், குடும்ப பிரச்சனை, கண்டம், கண் திருஷ்டி விலக, தொழில் விருத்தியடைய, பண வருமானம் பெருக சிறந்த முறையில் எந்திரங்கள், யாகங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்ரீ.